அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூப்பில் நம்ம வேலை செய்யும்போது யூடியூப்க்குன்னு நிறைய அவமானங்களை நான் வாழ்க்கையில் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கேன் இன்ன வரைக்கும். ஸோ இந்த அவமானங்களில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமான விஷயங்களை கண்டிப்பாக நான் உங்கள் கூட ஷேர் பண்ணி ஆகணும். ஸோ இது எதுக்காகனா, இன்றைக்கி நான் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மானிட்டைசேஷனை வாங்கியிருக்கேன். மேலும் நம்மளோட யூடியூப் சேனல் பார்த்து வரவங்க நிச்சயமாக அவங்களுடைய யூடியூப் சேனல்லையும் இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை அவங்க சந்திச்சுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஸோ நான் ஒவ்வொரு இடத்துக்கும் நான் போகும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து என்னோட most of the videos are in the temple only. So நான் கோயில்களுக்கான நிறைய வீடியோஸ் நான் எடுக்க போவேன். அதே மாதிரி அந்த இடங்களில் நாம் வீடியோஸ் எடுக்க போகும்போது இப்போ வந்து ஒரு வீடியோகிராஃபர் வச்சுட்டேன்னு முதல்ல சொல்லுவாங்க. எப்படின்னா, நாங்கள் வந்து வீடியோகிராஃபர் வச்சுட்டோம் அப்படின்வாங்க. ஸோ இப்போ நீங்கள் அங்கே வர வேண்டிய ஒரு அவசியமே இல்லைன்ற முதல்லையே நம்மளுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம கோயில் யூடியூப்காக நம்ம வச்சுருக்கோம், சரி நம்ம கோயிலுக்காக நம்ம பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நம்ம இந்த வீடியோவை நம்ம எடுத்து நம்ம பண்ணலாம், கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஸோ நம்ம அந்த வீடியோஸ் வந்து ஒரு கும்பாபிஷேகமாக இருந்தால் ஒரு மூணு நாள் ஆகும். அதே மாதிரி ஒரு நவராத்திரினா ஒரு ஒம்பது நாள் தொடர்ந்து வரும். ஒரு கிருத்திகை, சாதாரண ஒரு அமாவாசை பூஜை, பௌர்ணமி பூஜை, இந்த மாதிரி பூஜைகள்னால் நம்ம கோயிலில் போய் நம்ம செய்யும்போது எப்படியும் மினிமம் ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலேயாவது ஆகும். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம பண்ணிவிட்டு நம்ம போயிட்டு வரோம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நிச்சயமாக சில இடங்கள்ல நான் போயிட்டு வரேன்னு சொல்லுவேன், சில இடங்கள்ல நான் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை என்னென்னா, சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஒரு கல்யாணத்தில் போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கிறோம், ஒரு நிச்சயதார்த்தத்தில் நம்ம ஒரு வீடியோ பண்ணுறோம், நம்ம யூடியூப்காக பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் கூட சாப்பிட்டுட்டு போங்கம்மா அப்படின்னுவாங்க. ஸோ அதை சாப்பிட்டுட்டு போங்கன்றது என்ன அர்த்தம்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வேலை செஞ்சதுக்கு நான் சம்பளம்லாம் காசெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, நீங்கள் வந்ததுக்கு நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னுவாங்க. ஸோ நம்ம வந்து அவங்க நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. நம்மளால் அவங்கக்கிட்ட போயிட்டு இவ்வளோ நேரம் நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம், எங்களுக்கு வந்து யூடியூப்லேருந்து எந்த ஒரு வருமானமும் எங்களுக்கு கிடையாது, யூடியூப்லேருந்து எங்களுக்கு சம்பளம்ன்றது எதுவும் கிடையாது, அதே மாதிரி ஒரு பெட்ரோல் செலவுக்குன்னு நாங்கள் வேலைக்குன்றது எதுவும் போல வீட்டில் இருக்கோம்னு பல சூழ்நிலைகள் நம்ம வந்து அவங்கக்கிட்ட சொல்லவே முடியாது நம்மளால். ஸோ இவ்வளோ இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு தான் அந்த வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன் வீடியோஸ். ஸோ இது எல்லாமே வந்து ஈஸியாக வந்து நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், வெளியில் போகிறோம், ஒரு பெட்ரோல் செலவு, கோயிலில் வந்து அங்கே வீடியோ எடுக்கிற அந்த மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் உழைப்பு, தொடர்ந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் உழைப்பு. அது மட்டும் இல்லை, நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வந்து நம்ம அப்லோட் பண்ணணும், அதுக்கான ஒரு நெட்டு செலவு. இந்த செலவுகள் எல்லாமே நம்ம தான் பார்க்கணும். இது இல்லாமல் நம்மளுக்கு ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம சேனல் வந்து எப்படி போகுன்றது நம்மளுக்கே தெரியாது. ஆனால் மனசில் ஒரு நம்பிக்கை, ஏதோ ஒரு மனசில் வந்து ஒரு ஒரு டிசையர், நம்ம இந்த பாதையை நம்ம சூஸ் பண்ணிட்டோம், இதை வந்து ஏற்கனவே நம்மளை எல்லாருமே கிண்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம வந்து ஜெயிக்க முடியாது. இந்த யூடியூப்ல அஞ்சு வருஷம் ஏழு மாசமா என்னை எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒரு வேலை வெட்டி இல்லாமல் இந்த வேலையை நீ பண்ணிட்டு இருக்க, இந்த வேலையினால உனக்கு ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் கிடையாது, நீ உழைக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் என் மனசுக்குள்ள இது நம்ம போகிற வழி நல்ல வழி, இது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கலாம் கூட நம்மளுக்கு ஒரு நல்ல மரியாதையை கொடுக்கும் அப்படின்றது என் மனசுல தோணுச்சு. அது மட்டும் இல்லை, எனக்கு வந்து மனசுல ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை என்னன்னா, சில பேரால கோயில்களுக்கு வந்து போய் பார்க்க முடியாது, வழிபட முடியாது. ஆனால் நான் எப்போவுமே வந்து எனக்கு வந்து ஒரு டே வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா அந்த டேல வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆவது I will be there in at temple, கண்டிப்பாக கோயிலில் இருப்பேன். ஸோ நம்ம அந்த கோயிலில் இருக்க நேரம் நம்ம எல்லாருக்குமா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நம்ம கோயிலில் ஒரு டூ மினிட்ஸ் உட்காரதா இருந்தாலும் சரி, ஒரு மூணு ரவுண்ட் நம்ம சுற்றி வரதா இருந்தாலும் சரி, நம்ம செவன் டேஸாக நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டே அப்படியே நம்ம கோயிலையும் எடுத்து போட்டால் நம்ம வீட்டில் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு ஒரு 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 மணி நேரம் ஆக போகுது, கோயிலில் ஒரு அரை மணி நேரம், ஸோ ஒன்றரை மணி நேரம் ஆக போகுது. இதை நம்ம பண்ணுறது வந்து ஒரு சர்வீஸ் மாதிரி தான். இதில் ஒன்றும் நம்ம பெருசாக ஒன்றும் நம்மளுக்கு டைமோ நம்ம உழைப்போ ஆக போகிறதுன்றது. இனிஷியலாக நான் ஸ்டார்ட் பண்ணது தான் நம்ம யூடியூப் சேனல். ஆனால் அது ஒவ்வொரு சேனலும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்கும்போது, நம்மளை விருப்பப்பட்டவங்க பார்க்கும்போது ஒவ்வொரு திருவிழாவாக கூப்பிட ஆரம்பிப்பாங்க. ஸோ திருவிழாவில் போயிட்டு நம்ம மூணு நாள், இப்போ ஆடி மாத திருவிழாலாம் மூணு நாள், இது இல்லாமல் ஆடி மாதம் வந்துட்டாலே அந்த திருவிழா பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடியே இல்லை ஒரு மாதம் முன்னாடியே போயிட்டு தொடர்ந்து நம்ம சொல்லணும், இந்த விழா இந்த இடத்துல நடக்குது எல்லாருமே வாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வருவாங்க. ஸோ நம்ம அந்த இடத்துல திருவிழா டைமில் நம்ம வந்து அந்த வீடியோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு கோயில் நிர்வாகத்துக்கிட்ட போய் நம்ம சொன்னோன்னா, திருவிழா நடத்துறதுக்கே நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோமா ஸோ அப்படின்னு சொல்லுவாங்க, சாப்பிட்டுட்டு போங்கன்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல சுச்சுவேஷன் வந்து நம்மளுடைய கோயில் வீடியோஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் the videos வந்து நம்மளுடைய உழைப்பு, நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய பணம், நம்மளுடைய மன உளைச்சல் இதெல்லாம் சேர்ந்து தான் நம்ம யூடியூப் சேனலில் நம்ம வீடியோவாக போட்டுட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்து நான் மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி இருக்கிறேன்னா இது வந்து சாதாரண விஷயமே கிடையாது, தெய்வத்தோட ஆசீர்வாதம் தான்.
தெய்வத்தோட அருளாலையும் ஆசையாலையும் தான் இந்த நம்ம யூடியூப் சேனல் இன்ன வரைக்கும் நல்லா போயிட்டுருக்கு. மானிடைசேஷனும் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நாளில் எனக்கு நிச்சயமாக அந்த ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வாட்ச் ஹவர்ஸை நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். ஸோ எனக்கு அந்த அஞ்சு வருஷம் ஏழு மாதத்தில் நான் செய்கிற வேலைக்கு எனக்கு பணம் சரியான முறையில் நான் செஞ்ச உழைப்புக்கு எனக்கு பணம் கிடைக்கல. நான் நிறைய மன உளைச்சல், மன நிம்மதி இல்லாமல் தான் இருந்தேன். எனக்கு தூக்கம் இல்லாமல் இருந்துச்சு. நான் தூங்கவே மாட்டேன். ஏன்னா கோயிலில் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தோன்னா வீட்டில் வேலை, நைட்டெல்லாம் உட்காந்துட்டு அதை அப்லோட் பண்ணணும், குழந்தைய பார்க்கணும், குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும். இது இல்லாமல் வீட்டில் வேலை, எங்கள் அம்மாவை போயிட்டு பார்க்கணும், எல்லா வேலையும் ஒன்றா சேர்த்துட்டு நிறைய டென்ஷன் இருக்கும். இது இல்லாமல் நெட்டுக்கு அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு காசு தேவை. ஸோ எனக்கு வந்து எப்போவுமே இந்த நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து இன்ன வரைக்கும் கூட எனக்கு நிறைய ஒரு டென்ஷனில் தான் இந்த யூடியூப் சேனல் இன்ன வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்குமே நான் மனசார நன்றி சொல்கிறேன். ஒரே ஒரு விஷயந்தான் உங்கள் எல்லாருக்குமே நான் சொல்கிறேன், உழைக்கிற உழைப்புக்கு ஊதியத்தை நீங்கள் கொடுங்கன்னு கேட்குறேன். நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை வந்து நீங்கள் சும்மா எடுத்து கொடுக்க வேண்டாம். ஒரு ஒருத்தர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் உங்ககிட்ட வேலை செய்கிறாங்களா, ஒரு நாலு மணி நேரம் வேலை செய்கிறாங்களா, இல்லை ஒரு மூணு நாள் வேலை செய்கிறாங்களா, அந்த பொசிஷனில் இருக்கிறவங்க பாருங்க. அவங்க வந்து வளர்ந்து நல்ல ஒரு ஸ்டேஜில் வந்துட்ட பிறகு அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுறதுல எந்த விதமான அர்த்தமுமே கிடையாது. கஷ்டப்படும் போது ஒருத்தவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க. கஷ்டப்படும் போது ஒருத்தவங்க வந்து உழைக்கிற உழைப்புக்கு நீங்கள் ஒரு ஊதியத்தை கொடுங்க. கஷ்டப்படுற நேரத்தில் நீங்கள் உதவி செய்யுங்க. யாருமே இல்லாத போராடுறாங்க இல்லையா, அந்த போராட்ட காலத்தில் உங்களுடைய ஒரு உதவிக்கரம் கொடுத்து அவங்கள நீங்கள் தூக்கி விடுங்க அப்படின்றது தான் நான் இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் நான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு four thousand hours watch hours I am going to reach. So I am so so happy. Thanks to God and thanks to everyone supporting me a lot and lot throughout this journey from uh, May twenty twenty two still now, even in future. Thank you so much. எல்லாருக்குமே நான் thank பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ள விதமாக இருக்கும். ஸோ எந்த விதமான சப்போர்ட்டுமே இல்லைனா கூட நம்மளுடைய முயற்சி, நம்மளுடைய உழைப்பு நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்றது தான். ஸோ தொடர்ந்து போராடுங்க, தொடர்ந்து உங்கள் வீடியோஸை போஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க. இன்றைக்கி உங்களுக்கு வருமானம் கிடைக்கலனாலும் என்னைக்காவது ஒரு நாள் உங்களுக்கு யூடியூப்ல இருந்து நிச்சயமாக வருமானம் வரும். அதன் மூலமாக உங்களை அவமானப்படுத்தினவங்க எல்லாருமே உங்களை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் நான் அஞ்சு வருஷம் ஏழு மாதம் இன்ன வரைக்கும் எனக்கு நிறைய கஷ்டம் தான். நான் வாழ்க்கையை போராடிட்டு தான் இருக்கேன் யூடியூப் ஆரம்பித்த நாள்லேருந்து. உண்மையிலே இவ்வளோ கஷ்டத்தையும் மீறி நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிப்போன்ற ஒரே ஒரு தன்னம்பிக்கை மட்டும்தான் இன்ன வரைக்கும் என்னை நடத்திட்டு வருது. உண்மையாலுமே அது நிஜமாக ஆகிட்டு வருது. நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா எனக்கு வந்து அந்த வா வாட்ச் ஹவர்ஸ் கூட எப்படி பார்க்கணும்னு தெரியாது.
மானிட்டைசேஷன்னா என்னன்னு தெரியாது. அதே மாதிரி யூடியூப்ல அந்த சம்பளம்னா எனக்கு என்னன்னு தெரியாது. ஆனால் என்னோட உழைப்புக்கு யூடியூப் வந்து எனக்கு அஞ்சு வருஷம் ஏழு மாதம் கழிச்சு எனக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. உங்களுடைய சேனல் மானிட்டைசேஷன் ஆயிடுச்சு, you are become a partner of YouTube அப்படின்னு. அது எனக்கு எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துச்சுன்னா, எனக்கு இந்த உலகத்தில் எனக்கு கோடி கோடியாக பணத்தை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட எனக்கு யூடியூப் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு மன நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் யாராலுமே கொடுக்க முடியாத ஒரு திருப்தியும் நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும் போது நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் போது நிச்சயமாக அதை விட உங்களுக்கு ஒரு பெரிய சொத்தே எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி தான் எனக்கு கிடைச்சது, you are become a partner of YouTube அப்படின்னு. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பெரிய பெரிய யூடியூபர்ஸ் கோடி கணக்கில் மில்லியன் கணக்கில் அவ்வளோ சம்பாதிக்கிறவங்க இந்த ஒரு கடல் போல ஒரு யூடியூப்ல நம்மளுடைய ஒரு குழந்தை மாதிரி இருக்கிற ஒரு யூடியூப்பை கடலில் நான் தத்தளிச்சிட்டு இருந்தேன். கடலில் தத்தளிச்சிட்டு இருந்தேன் என்ன தூக்கி அழகாக எனக்கு ஒரு ஷிப்பை கொடுத்து அந்த ஷிப்பில் நான் இப்போ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஷிப்பு யாருன்னா எனக்கு யூடியூப் தான். அந்த யூடியூப்ன்ற ஒரு ஷிப்பில் இன்னைக்கு நான் ஒரு பெரிய ஒரு கேப்டன் மாதிரி என்னை நம்பி நிறைய பேர் பயணம் பண்ணுற அளவுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு ரெகக்னேஷன் எனக்கு யூடியூப் கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து போராடுங்க, உங்கள் உழைப்புக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். Thank you friends, have a great day. This is Latha from Perungalathur.